நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அதிமுக அம்மா பேரவை செயலாளரும் முதலியார்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காளந்தோட்டம் முருகர் கோவிலில் தொழிலதிபர் சாமி என்கிற பெரியசாமி ஏற்பாட்டில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் முருகப்பெருமானை தரிசனம் செய்து அன்னதானமும் வழங்கினார். பாஸ்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டு மக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார்கள். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.